அனைவருக்கும் வணக்கம். அரசியல் ரீதியாக சரியான கருத்துக்களை பேச வேண்டும் என்பதற்காக ஒரு தவறு நடக்கும்போது அமைதியாக இருப்பது மிக மோசமான ஒரு விஷயம். இந்த அமைதி தவறு செய்பவர்கள் அதிலிருந்து எளிதாக தப்பித்து விடலாம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. இது வன்முறை மற்றும் அரசியலமைப்புக்கு விரோதமான செயல்களுக்கு உடந்தையாக இருப்பதற்குச் சமம். கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டம் மத்தூரில் ஒரு அமைதியான விநாயகர் ஊர்வலம் மசூதி அருகே சென்றபோது கல் எறிந்து தாக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் எட்டு பேர் காயமடைந்தனர். கற்களை வீசியவர்களை குண்டர்கள் என்று சொல்வது முற்றிலும் தவறு. அவர்கள் கலவரக்காரர்கள். இந்தச் சம்பவத்தால் காவல்துறை அந்த பகுதிகளில் தடை உத்தரவுகளை பிறப்பித்து பலத்த பாதுகாப்பு படையினரை நிறுத்தியுள்ளனர். இது இப்போது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வாகிவிட்டது. இந்துக்களின் ஊர்வலங்கள் சிறுபான்மையினர் அதிகம் வசிக்கும் பகுதிகள் வழியாகச் செல்லும் போதெல்லாம் நாட்டின் பல்வேறு இடங்களில் வன்முறை வெடிக்கிறது. கடந்த ஆண்டும் மாண்டியாவில் விநாயகர் ஊர்வலங்கள் மசூதி அருகே தாக்கப்பட்டன. அது கலவரங்களுக்கு வழிவகுத்தது. மாண்டியா நகரில் விநாயகர் ஊர்வலங்கள் ஏன் தொடர்ந்து குறிவைக்கப்படுகின்றன? இது மாண்டியாவில் மட்டும் நடக்குமா? இல்லை, இந்துக்களுக்காக யாராவது பேச வேண்டும். மும்பையின் மாலத் பகுதியில் நடந்த ஈத் பண்டிகையின் போது ஒரு கலஷ் யாத்திரை தாக்குதலுக்கு உள்ளானது. ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷம்தான் சிலரின் ஆட்சேபனைக்கு முதற்காரணம் என்று கூறப்பட்டது. ஒரு கலஷ் யாத்திரையின் போதோ அல்லது ராம் நவமி ஊர்வலத்தின் போதோ வேறு என்ன கோஷமிட முடியும்? மேற்கு வங்காளத்தின் முர்ஷிதாபாத்தில் வக்ஃப் திருத்த மசோதா தொடர்பான வன்முறையால் இந்து குடும்பங்கள் குறிவைக்கப்பட்டன. வாகனங்கள் எரிக்கப்பட்டு மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதேபோன்ற கலவரங்கள் தர்பங்காவில் நடந்த கலஷ் யாத்திரையின் போதும் நிகழ்ந்துள்ளன. இந்துக்கள் தங்கள் பண்டிகைகளை கொண்டாடுவதற்காக தொடர்ந்து குறிவைக்கப்படும் போது நாம் அமைதியாக இருக்க வேண்டுமா? அதுதான் உண்மையான மதச்சார்பின்மையா? இல்லை, அது போலியான மதச்சார்பின்மை. இந்த அமைதி கோழைத்தனமானது. நான் அத்தகைய கோழைத்தனமான அமைதியை நம்பவில்லை. இந்துக்களையும் அவர்களின் பண்டிகைகளையும் தொடர்ந்து குறிவைக்கும் இந்த தாக்குதல்கள் ஒரு போக்காக மாறவில்லையா? இந்த காவடி யாத்திரைகள் கூட குறிவைக்கப்பட்டுள்ளன. இந்த விஷயங்களில் மதச்சார்பற்றவர்கள் ஏன் அமைதியாக இருக்கிறார்கள்? சமீபத்தில் நடந்த மிக மோசமான சம்பவம் ஸ்ரீநகரில் உள்ள ஹஸ்ரத்பல் தர்காவில் தேசிய சின்னமான அசோகா சக்கரங்கள் எரிந்து தாக்கப்பட்டதாகும். இது ஒரு வெற்றி போல சித்தரிக்கப்பட்டது. தேசிய சின்னத்தை தாக்குவது ஒரு மதச் சடங்கா? இதைவிட சோகமான விஷயம் என்னவென்றால், அப்போதைய ஜம்மு kashmir முதல்வர் ஒமர் அப்துல்லா தேசிய சின்னத்திற்கு ஒரு மசூதியில் இடமில்லை என்று கூறினார். இது அவர் பின்பற்றும் பெரும்பான்மைவாத அரசியலை காட்டுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் நடந்த மூன்றாவது சம்பவம் ஹலால் குடியிருப்புகள் பற்றியது. மும்பையில் ஒரு ஹலால் குடியிருப்பு முஸ்லிம்களுக்காக மட்டுமே கட்டப்பட்டது. அங்கே இந்துக்களுக்கு இடம் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மூன்று சம்பவங்களையும் கருத்தில் கொள்ளுங்கள். மும்பையில் முஸ்லிம்களுக்காக மட்டும் ஒரு ஹலால் குடியிருப்பு, ஹஸ்ரத்பல் தர்காவில் தேசிய சின்னம் தாக்குதல் மற்றும் ஒரு அமைதியான விநாயகர் ஊர்வலம் மீண்டும் குறிவைக்கப்பட்டது.
இந்துக்களுக்கு தாங்கள் விரும்பிய இடத்தில் வழிபட முடியாவிட்டால், சில பகுதிகள் அவர்களை அனுமதிக்காத அளவுக்கு பிரிக்கப்பட்டால், தேசிய சின்னம் அவமதிக்கப்படுவதையும், மும்பையில் முஸ்லிம்களுக்கு மட்டுமேயான குடியிருப்புகள் உருவாக்கப்படுவதையும் இந்த நாட்டின் நல்லெண்ணம் கொண்ட குடிமக்களும் இந்துக்களும் பயத்தால் அமைதியாக இருக்க வேண்டுமா? இத்தகைய அமைதி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. என் பார்வையில் இது கோழைத்தனமானது. இதுபோன்ற தாக்குதல்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும்.
ஷாஹீன் பாக், இந்த ஏரியா பேர் என்ன தெரியுமா? ஷாஹீன் பாக் பேரை கேட்டிருக்கியா?
सरकार अगर आना चाहे तो नहीं आ सकता?
शाहीन बाग का नाम सुना आपने? शाहीन बाग है इसका नाम। इधर आने के लिए बहुत बड़ा जिगरा चाहिए, समझ रहे हो ना?
உள்ள வர்றதுக்கு தனி தைரியம் வேணும், சாதாரண காரியம் கிடையாது. நாங்க உள்ள எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா என்று இந்தியன் அத்தாரிட்டிஸ்க்கு சவால் விடுவாரு. எங்கே
டேய் மதச்சார்பின்மை பேசுகிற நாய்ங்களா எங்கடா இருக்கீங்க?